UZHAVAR ULAGAM.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
முத்தழகு, நேத்திக்கு செண்பகம் வீட்டு கல்யாணத்துக்கு முதல்ல வரேன்னு சொன்ன, அப்புறம் ஏன் புள்ள வரல?
கல்யாணத்துக்கு தான்க்கா கிளம்பிட்டு இருந்தேன். ஊர்ல இருந்து என் தம்பி திடுதுப்புன்னு வந்து இறங்கிப்புட்டான். வந்தவங்கள அப்படியே விட்டுப்புட்டு நான் எங்கக்கா கல்யாணத்துக்கு கிளம்புறது?
அது சரி, செண்பகம் உன்னை ரொம்ப கேட்டுச்சு முத்தழகு. கல்யாண பொண்ணும் நீ வருவேன்னு ரொம்ப எதிர்பார்த்தா போல, நீ வரலன்னு தெரிஞ்சதும் அப்படியே வாடி போச்சு புள்ள.
சின்ன வயசுலேருந்து என் கூடவே இருந்த பொண்ணு, எனக்கும் கல்யாணத்துக்கு போக முடியலையேன்னு ரொம்ப கவலையாதான்க்கா இருந்துச்சு. இங்கன வந்த உடனேயே முதல் வேலையா போய் பார்த்துட்டு வந்துடுறேன். கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது இல்லக்கா?
சீரும் சிறப்புமா நல்லபடியா முடிஞ்சது முத்தழகு. ஆமா, உன் தம்பி இருக்கானா இல்ல ஊருக்கு கிளம்பிட்டானா?
இருக்காங்க்கா. அவன் மீன் பண்ண ஒண்ணு ஆரம்பிச்சான்ல, அதுல ஏதோ பிரச்சனையா, அது சம்பந்தமா இங்க வந்திருக்காங்க்கா.
ஏன் என்னாச்சா?
பராமரிப்புல ஏதோ விட்டுப்புட்டான் போல, நிறைய மீன்கள் செத்து போச்சான். ஏகப்பட்ட நஷ்டம்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இங்க வந்திருக்கான். அவங்க மாமா, அதான் என் வீட்டுக்காரரு, ஏதேதோ வழிகள் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனைனா என்ன பண்றது சொல்லுங்க?
சரி சரி, நீ வருத்தப்படாத. எது பண்ணாலும் ஏதாவது இடையூறு சறுக்கல் இருக்கத்தான் செய்யும் புள்ள. என்ன பண்றது, வாழ்க்கையே அப்படித்தான். பிரச்சனைக்குரிய தீர்வுகளை நாம தான் தேடி கண்டுபிடிக்கணும் முத்தழகு.
எங்க தேடுறதுக்கா? போன வருஷம் எங்க மீன் குட்டையிலயும் இப்படிதான் ஆச்சு. பரவாத அப்படியே விட்டுப்புட்டோம்.
அதான் தப்பு முத்தழகு. ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னா விவரங்களை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கணும். ஏதேனும் நடுவுல பிரச்சனைகள் வந்தா அதுக்குரிய வல்லுநரை அணுகி நம்ம சரியான தீர்வை காணணும்.
நீங்க சொல்றது சரிதான்க்கா. இப்போ என் தம்பிக்கு ஒரு வழி சொல்லுங்க.
ம், என்ன இப்படி திடுதுப்புன்னு கேட்டுப்புட்ட? ம், சரி முத்தழகு, நீ கிளம்பி இரு, நானும் கிளம்பி வரேன். போய் உனக்கு வேண்டிய விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
சரிக்கா, சீக்கிரம் வந்துருங்க. அக்கா, இது என்ன காலேஜ் போல இருக்கு?
போல இல்ல, காலேஜே தான். மீன் வளர்ப்பில் உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் தே கவியரசு அவங்க விவரங்களை சொல்ல போறாங்களாம். அந்த விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கத்தான் நாம இப்போ இங்க வந்திருக்கோம். விவரங்களை நல்லா கேட்டுக்கோ புள்ள.
கண்டிப்பா கேட்டு போடுறேன்.
இப்போ வந்து மீன் வளர்ப்பு என்பது உலகில் வேகமாக வளர்ந்தக்கூடிய ஒரு உணவு உற்பத்தி துறையாகும். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கடல்லேருந்து பிடிக்கிற மீன் வந்து போதுமானதாக இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, மீன் வளர்ப்பில் வந்து ஈடுபடுறோம். ஸோ மீன் வளர்ப்பு ஈடுபடும் போது அதில் நிறைய காரணிகள் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீன் வளர்ப்பை வந்து தடுக்குது. அதில் முக்கியமான காரணி என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மீன் நோய்கள் தான். மீன் நோய்கள் வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, மீன் பண்ணையாளர்களுக்கு மீனோட உற்பத்தி திறனை வந்து என்னென்னா குறைக்கி. ஸோ மீனோட உற்பத்தி திறன் குறைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட லாபம் வந்து குறையிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக மீன்களுக்கு எதனாலலாம் நோய்கள் ஏற்படும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று நோய் கிருமிகளால் வந்து ஏற்படும். அதாவது நோய் கிருமிகள்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்ணுக்கு தெரியாத நுண்கிருமிகள், அதாவது பாக்டீரியா, வைரஸ், பேரசைட் அண்டு பூஞ்சைன்னு சொல்லுவாங்க. இதனால் ஏற்படலாம். அப்படி இல்லாட்டா நம்ம மீன்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவில் ஊட்டச்சத்து குறைபாடு, அதாவது நம்ம கொடுக்குற உணவில் புரோட்டீனு, கார்போஹைட்ரேட்டு, மினரல்ஸு, விட்டமின்ஸ் அப்படிங்கிற சத்துக்கள் வந்து இருக்கணும். அதில் ஏதாவது ஒரு சத்து குறைவாக இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதனாலே வந்து என்னென்னா நோய்கள் வந்து ஏற்படுறதுக்கு வந்து அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மீன்கள் வந்து எதில் நம்ம வளர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில் தான் வளர்க்குறோம். ஸோ அந்த தண்ணியிலேயும் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாட்டர் குவாலிட்டி பேராமீட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் சேஞ்சஸ் வந்து ஏற்படும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மீன்களுக்கு வந்து நோய்கள் ஏற்படுது. மற்ற காரணிகள் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, குளத்துல இருப்பு அடர்த்தி அதிகமாக செய்யும்போது, அதாவது ஸ்டாக்கிங் டென்சிட்டி சொல்லுவாங்க. ஒரு குளத்துல இவ்வளோ தான் ஸ்டாக்கிங் டென்சிட்டின்னு ஒரு அளவு இருக்கும். அந்த அளவை மீறி அதிகமாக மீன்கள் விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மீன்களுக்கு வந்து அழுத்தம் ஏற்படும். அழுத்தம்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனாலே வந்து என்னதுன்னா மீன்களுக்கு வந்து நோய்கள் வந்து ஏற்படுது. மீன் வளர்ப்புல நோய்கள் ஏற்படும் பாதிப்பை குறைப்பதற்கும் தடுப்பதற்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான நடைமுறையை வந்து நம்ம வந்து அதில் வந்து செயல்படுத்த வேண்டியிருக்கும். ஸோ அந்த நடைமுறையோட பேர் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உயிர் பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ உயிர் பாதுகாப்புனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயோ செக்யூரிட்டி மெஷர்ஸ் சொல்லுவாங்க. ஸோ உயிர் பாதுகாப்பு என்பது சில நடவடிக்கைகள் அல்லது வழிமுறைகளை பின்பற்றி நம்ம மீன் வளர்ப்பில் ஏற்படக்கூடிய நோய்களை வந்து என்னதுன்னா ஒன்று குறைக்கலாம். அப்படி இல்லாட்ட நோய் தொற்று ஏற்படுவதற்கான சாதகமான சூழ்நிலைகளை தடுக்க வந்து பயன்படுத்தும் ஒரு சிறந்த மேலாண்மை முறைன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் நம்ம எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து என்னென்னா பண்ண தேவையில்லை. ஸோ மீன் வளர்க்கும் போது ப்ராப்பராக வந்து நம்ம மீன் குளத்தை வந்து என்னென்னா பராமரித்தோம்னா அதுலேருந்து நம்ம வந்து நோய்கள் ஏற்படுத்துவதை வந்து நம்ம குறைக்கலாம். ஸோ மீன் வளர்ப்பில் உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளோட கோட்பாடுகள் அப்படின்னு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மீன் வளர்ப்பில் வந்து நோய்கள் வந்து ஒரு ஒரு அச்சுறுத்தும் காரணியாகவே இருக்குது. மீன் வளர்ப்பில் உயிர் பாதுகாப்பு நடைமுறைகளை வந்து கையாளும் போது நம்ம வந்து நோய்கள் ஏற்படுவதை வந்து குறைச்சி மீன் உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறது மூலமாக மீன் பண்ணையாளர்களுக்கு வந்து லாபம் வந்து அதிகரிக்கிறது. ஸோ வளர்ப்பு மீன்களுக்கு பொதுவாக எந்தெந்த வழிமுறைகளெல்லாம் நோய் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சில முக்கியமான வழிமுறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நோய் தாக்கப்பட்ட மீன்களோட நேரடி தொடர்புன்னு சொல்லுவாங்க. அதாவது நோய் தாக்கப்பட்ட மீன்களோட நேரடி தொடர்பு அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குளத்துல மீன் இருக்கும், அதில் வந்து ஒரு மீனுக்கு வந்து நோய்கள் தாக்கப்பட்டு இருக்கும். ஸோ அந்த மீனும் இருக்கும், நோய் தாக்கப்படாத மீனும் வந்து அதே குளத்துல இருக்கும். ஸோ அந்த நோய் தாக்கப்படாத மீன் வந்து அந்த நோய் தாக்கப்பட்ட மீன்களோட வந்து உரசும் போது அது பக்கத்தில் போய் இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நோய்கள் வந்து நோய் தாக்கப்பட்ட மீன்கள்லேருந்து நோய் தாக்கப்படாத மீன்களுக்கு வந்து என்னென்னா பரவும். ஏன்னா நோய்கள் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து என்னென்னா தொற்றக்கூடிய நோய்கள், இன்னொன்று வந்து தொற்ற முடியாத நோய்கள்னு சொல்லுவாங்க. தொற்றக்கூடிய நோய்கள் வந்து எதனால் ஏற்படும் பார்த்தீங்கன்னா, அந்த நுண்கிருமிகள் சொன்னோம்ல, பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை, பாராசைட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நுண்கிருமிகளால் ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாமே வந்து என்னென்னா பரவக்கூடிய நோய்கள். பரவ முடியாத நோய்கள்னு சொல்லுவாங்க. இது எதனால் அக்கறாகுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீன்கள் கொடுக்கக்கூடிய உணவுல ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கும். ஸோ அந்த குறைபாடால் ஏற்படக்கூடிய நோய்கள் வந்து பரவாது. நீரில் ஏதாவது காரணிகள் வந்து மாற்றம் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா அது மூலமாகவும் ஏற்படக்கூடிய நோய்கள் வந்து நோய் தாக்கப்பட்ட மீன்கள்லேருந்து நோய் தாக்கப்படாத மீன்களுக்கு வந்து பரவ முடியாது. ஸோ எந்தெந்த வழியிலலாம் மீன்களுக்கு வந்து நோய்கள் வந்து ஏற்படும்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல வந்து என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நோய் தாக்கப்பட்ட மீன்களுடைய நோ நேரடி தொடர்பு அதை பார்த்துட்டோம். ரெண்டாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நீர் ஆதாரங்கள். மீன் வளர்ப்பு குளத்துக்கு கண்டிப்பாக வந்து நீர் வந்து ரொம்பவும் அவசியமானது. இது வந்து நம்ம ரெண்டு வழியிலேருந்து எடுப்போம். ஒன்று வந்து திறந்த வெளி நீர்நிலைகள்லேருந்து நம்ம நீரை வந்து நம்ம குளத்துக்கு வந்து எடுப்போம். அப்படி இல்லாட்டா போர்வெல்னு சொல்லுவாங்க. நம்ம போர்வெல்ல உள்ள நிலத்தடி நீர்லேருந்து நம்ம நீரையும் எடுத்து நம்ம என்னென்னா மீன் வளர்ப்புக்கு வந்து பயன்படுத்தலாம். அடுத்து என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த குளத்தில் பயன்படுத்தப்படும் உபகரணங்கள். நம்ம குளத்தில் என்னென்ன உபகரணங்கள்லாம் பயன்படுத்துகிறோமோ அது மூலமாகவும் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நோய்கள் வந்து என்னென்னா ஒரு மீன்லேருந்து இன்னொரு மீனுக்கோ அப்படி இல்லாட்டா ஒரு குளத்துலேருந்து இன்னொரு குளத்துக்கோ பரவதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சில நுண்கிருமிகள் நம்ம ஒரு நோய் தாக்கப்பட்ட குளத்தில் ஒரு உபகரணம், அதாவது உதாரணத்துக்கு இங்கே என்னென்னு எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா வலைன்னு வச்சுக்கலாம். ஸோ வலையை நம்ம வந்து நம்ம பயன்படுத்தும் போது அந்த வலையில் அந்த நுண்கிருமிகள் வந்து ஒட்டிக்கிடும். ஸோ அந்த வலையை எடுத்துகிட்டு போய் நம்ம இன்னொரு குளத்துல வந்து பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நோய் தாக்கப்பட்ட குளத்துலேருந்து நோய் தாக்கப்படாத குளத்துக்கு வந்து என்னென்னா நோய் கிருமிகள் வந்து பரவதுக்கு அதிகமான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த நச்சுத்தன்மை உள்ள மீன் உணவுகள்னு சொல்லுவாங்க. மீன் உணவு வந்து என்னென்னா ப்ராப்பராக வந்து பராமரிக்காமல் அதை என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஈரப்பதம் உள்ள ஒரு ஏரியாவில் சேமித்து வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து கண்ணுக்கு தெரியாத அந்த பூஞ்சைகள் வந்து அந்த மீன் உணவு மேலே வந்து வளரும். அப்படி வளர்றது மட்டும் இல்லாமல் அதை என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நச்சுத்தன்மையுள்ள பொருளை வந்து என்னென்னா அந்த உணவு மேலே வந்து சுரக்கும். இது நம்ம கண்களால் வந்து பார்க்க முடியாது. ஸோ அந்த நச்சுத்தன்மை தாக்கப்பட்ட அல்லது நச்சுத்தன்மை உள்ள உணவு வந்து நம்ம மீன்களுக்கு வந்து உணவு அளிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மீன்களுக்கு வந்து நோய்கள் ஏற்படுவதற்கு வந்து அதிகமான சான்சஸ் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த மற்ற உயிரினங்களின் ஊடுருவல்னு சொல்லலாம். நம்ம குளத்துக்குள்ள மீனை தவிர மற்ற விலங்கினங்கள் வந்து உள்ளே வந்துட்டு போகும்போது அந்த விலங்கினங்கள் மூலமாகவும் இன்னொரு குளத்துக்கோ இன்னொரு குளத்துக்கு வந்து நோய்கள் பரவதுக்கு அந்த அதிகமான சான்சஸ் வந்து இருக்குது. இதில் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீன் நம்ம குளத்துல ஏதாவது ஒரு மீன் வந்து இறந்து குளத்தோட நீர் பரப்பில் மேலே வந்து மிதந்துட்டு இருக்கும். அப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மேலே போகிற பறவையை வந்து என்னென்னா அட்ராக்ட் பண்ணும். ஸோ அந்த பறவை வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குளத்துல உள்ள அந்த மீனை எடுக்க வந்துட்டு பறந்து போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் உள்ள இன்னொரு குளத்துல தவறி அந்த மீனை வந்து விட்டுரும். அதாவது நோய் தாக்கப்பட்ட மீனை விட்டுரும். ஸோ அந்த மீன் வந்து இன்னொரு குளத்துல விழும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த குளத்துல உள்ள மீன்களுக்கும் இந்த இறந்து போன மீனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நோய்கள் பரவதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நாய்கள் வந்து உள்ளே வந்துட்டு விளையாடிட்டு மறுபடியும் இன்னொரு குளத்துக்கு போகும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து நோய் கிருமிகள் பரவதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நண்டுகள்னு சொல்லுவாங்க. நண்டுகளும் இந்த வேலையை பார்க்கும். அதாவது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குளத்துக்குள்ளே வந்துட்டு இன்னொரு குளத்துக்குள்ளே போகும்போது இது வந்து கேரியராக வந்து ஆக்ட் ஆகும். அந்த உயிரினத்துக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் அந்த நண்டு வந்து இன்னொரு குளத்துக்கு போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நுண்கிருமியை கொண்டு போயிட்டு நோய் தாக்கப்படாத குளத்துல கொண்டு போய் விடும்போது அங்கே வந்து நோய்கள் பரவதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் குளத்துல வந்து வேலை செய்யும் வேலையாட்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே எதுக்கு வேலையாட்கள்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில நோய் கிருமிகள் வந்து பணி செய்யும் பணியாளர்கள், அதாவது வேலையாட்கள் மூலமாகவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குளத்துலேருந்து இன்னொரு குளத்துக்கு வந்து போகும். ஸோ இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஜூனோட்டிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜூனோட்டிக் டிசீஸ்னால் சில நோய் கிருமிகள் மீன்லேருந்து மனிதர்களுக்கும் அதே மாதிரி மனிதர்கள்லேருந்து மீன்களுக்கும் பரவக்கூடிய தன்மை வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரியான இருக்கிற நோய்கள் எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூனோட்டிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு குளம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு குளத்துல நோய்கள் தாக்கப்பட்டிருக்கும், இன்னொரு குளத்துல நோய் தாக்கப்படாமல் இருக்கும். ஸோ நோய் தாக்கப்பட்ட குளத்துல ஒரு வேலையாள் வந்து வேலை பார்த்துட்டு அதே வேலையாள் வந்து நோய் தாக்கப்படாத குளத்துக்குள்ளே போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்க மூலமாகவும் நோய் கிருமிகள் பரவுவதற்கு வந்து அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நோய்கள் வந்து எந்தெந்த வழிமுறைகள் வந்து பரவுதுன்னு பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம அதை கட்டுப்படுத்துறதுக்காக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து கடைபிடிக்க போகிறோம். ஸோ அந்த மீன் வளர்ப்பில் பின்பற்ற வேண்டிய உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகள்னு சொல்லுவாங்க. அதில் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஒன்று வந்து என்னென்னா தரமான மீன் குஞ்சுகளை வந்து நம்ம எப்போவுமே அரசு அங்கீகரிக்கப்பட்ட மீன் குஞ்சு பொரிப்பகத்துலேருந்து வாங்கிட்டு வரணும். அப்படி வாங்கிட்டு வந்து நம்ம நேரடியாக குளத்துல வந்து என்ன பண்ணிடக்கூடாதுன்னா விட்டுறக்கூடாது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஆய்வகங்கள் சொல்லுவாங்க. அந்த ஆய்வகத்தில் மீன் குஞ்சுகள் ஏதாவது நோய்கள் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம உறுதிப்படுத்திட்டு நோய் கிருமிகள் இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா குளத்துல வந்து இருப்பு அடர்த்தி செய்யணும். அடுத்து நம்ம குளத்துக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சுகளை வந்து என்னென்னா அந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அதுக்கு எந்த ஒரு அழுத்தமும் ஏற்படாமல் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அதை கையாண்டு ஒரு நோய்களுக்கான தடுப்பூசி இருந்தால் நம்ம அந்த நோய்களுக்கான தடுப்பூசியை வந்து போட்டுட்டு அந்த மீன்களை வந்து என்ன பண்ணணும்னா குளத்துல வந்து நம்ம இருப்படர்த்தி செய்யலாம். இப்போ மீன் வளர்ப்பு குளத்துக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நீர் ஆதாரங்கள்லாம் சொன்னோம். ஸோ நம்ம நீர் ஆதாரங்கள்னு பார்த்தோம், திறந்த வெளியிலேருந்து எடுக்கும்போது வந்து நீர்நிலைகள், அதாவது ஆறு, குளம், ஏரி, அதுலேருந்து நம்ம நீர் எடுத்து நம்ம நேரடியாக குளத்துக்கு வந்து பயன்படுத்துவதை வந்து தவிர்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா குளத்துல வந்து ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த நீரை வந்து ப்ராப்பராக வந்து என்னன்னா டிஸ்இன்ஃபெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த நீரை வந்து நம்ம வந்து நம்ம குளத்துக்கு வந்து பயன்படுத்தணும். பட் இதுவே வந்து நம்ம வந்து போர்வெல்லேருந்து எடுக்கிற வாட்டரில் வந்து எந்த ஒரு கண்டாமினேஷனுமே இருக்காது. எந்த ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய நுண்கிருமிகளோ இல்லாட்டா நீர் காரணிகளோ அதில் இருக்கவே இருக்காது. திறந்த வெளி நீரை பயன்படுத்துவதை விட நிலத்தடி நீரை பயன்படுத்துவது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா திறந்த வெளியில் வந்து அதில் நுண்கிருமிகள் இருக்கலாம், இல்லாட்டா நீர் காரணிகள் ஏதாச்சும் வந்து மாறுபாடுகள் இருக்கலாம். அந்த நீரை நம்ம நேரடியாக குளத்துல வந்து பயன்படுத்தும் போது நம்ம வளர்க்கக்கூடிய மீன்களுக்கு வந்து அதிகமாக வந்து நோய்கள் ஏற்படுவதற்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வளர்க்கப்படும் மீன்கள் வந்து என்னதுன்னா உணவு வந்து நல்லா எடுத்துக்கிட்டுச்சுன்னா அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதோட இந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. அதாவது நோய் எதிர்ப்பு தன்மை வந்து நல்லா இருக்கும். நம்ம கொடுக்குற ஃபீடு வந்து நல்ல ஊட்டச்சத்து உள்ள உணவாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா நல்லா ஆரோக்கியமாகவும் நோய் எதிர்ப்பு தன்மையுடன் இருக்கிறதுனால கிருமிகளே குளத்துல இருந்தாலும் அதுக்கு வந்து நோய்கள் இல்லாமல் அந்த மீன்கள் வந்து நல்லா வளரும். அப்படி நல்லா வளர்றதுனால மீன் பண்ணையாளர்களுக்கு வந்து அதிக லாபம் வந்து ஏற்படுறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உயிர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஒரு முக்கியமானது என்னன்னு பார்த்துக்கிங்கன்னா இருப்படர்த்தின்னு சொல்லுவாங்க. ஸோ இருப்படர்த்தினா ஒரு குளத்துல இவ்வளோ மீன்கள் தான் இருக்கணும்னா, எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு குளத்துல ஒரு ஆயிரம் மீன்கள் தான் இருக்கணும்னா ஆயிரம் மீன்கள் தான் இருக்கும். அங்கே வந்து நம்ம ஆயிரத்தி ஐநூறு மீனை விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது மற்ற மீன்களுக்கு வந்து என்னதுன்னா ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கிரியேட் பண்ணும்.
நோய்கள் வந்து பொதுவாக எதனால் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து மீன்கள் வந்து அழுத்தத்தை படுகிறதோ, அதாவது ஸ்ட்ரெஸ் ஆகுதோ, அப்போ தான் வந்து என்னென்னா நோய்கள் வந்து சீக்கிரமாக வந்து மீன்களுக்கு வந்து ஏற்படுத்துது. அதனால் உயிர் பாதுகாப்பு நடவடிக்கையில் முக்கியமான ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இருப்பு அடர்த்தின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டாக்கிங் டென்சிட்டி, அதாவது எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்களோ அவ்வளோ தான் நம்ம ஸ்டாக்கிங் டென்சிட்டி வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அதுக்கு மேலே போகும்போது என்னான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நோய்களை ஏற்படுத்துவதற்கு வந்து வழிவகுக்கிறது. மீன் வளர்ப்பு வந்து பொதுவாக எதை பொறுத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீரோட தரம்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே நீரோட தரங்கிறம்போது அதில் வந்து நிறைய காரணிகள் வந்து இருக்குது. பொதுவான காரணிகள் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிஹெச் சொல்லுவாங்க, கார அமிலத்தன்மை, அடுத்து வந்து டெம்பரேச்சர் வெப்பநிலை, அடுத்து வந்து இந்த DO dissolved oxygen, அடுத்து உப்புத்தன்மை, இந்த நைட்ரேட், அமோனியா அப்படிம்பாங்க. இதே மாதிரி நிறைய காரணிகள் இருக்குது. இதெல்லாமே வந்து என்ன முக்கியமான காரணிகள். ஸோ எல்லா காரணிகளுமே வந்து என்னென்னா ஒரு ஆப்டிமல் ரேஞ்சு சொல்லுவாங்க. எந்த அளவில் இருக்கணுமோ அந்த அளவில் நம்ம என்ன பண்ணுவோம்னா ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஸோ எப்போ வந்து அந்த அளவு வந்து மாறுபாடு அப்படி இல்லாட்ட சேஞ்ச் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நோய் கிருமிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மீனோட ஆரோக்கியத்தை வந்து என்னென்னா குறைச்சி மீன் ஆரோக்கியம் குறையும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நோய் தொற்றுக்கு வந்து ஆளாக்கப்படுகிறது. நீரோட தரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள நீர் காரணிகளை வந்து என்னதுன்னா எந்தெந்த அளவில் இருக்கணுமோ அந்த அளவில் நம்ம கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணும்போது அங்கே வந்து நோய்கள் ஏற்படுவதை வந்து நம்ம வந்து குறைக்கலாம். அடுத்து மீன் தீவனங்கள் மூலமாக வந்து நம்ம நோய் கிருமிகள் ஏற்படுதுன்னு பார்த்தோம். அதாவது மீன் தீவனத்தை நம்ம முறையாக வந்து சேமிக்காமல் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஈரப்பதம் உள்ள ஒரு ஏரியாவில் வந்து வச்சுருப்போம். ஸோ அங்கே இருக்கும்போது அது வந்து எதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்கல் க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதனால் நம்ம மீன் உணவுல என்ன பண்ணணும்னா ஒரு நல்ல காற்றோட்டமிக்க உள்ள ஒரு அறையில் வந்து சேமித்து வைக்கணும். அப்படி வைக்கும்போது வந்து அந்த உணவில் உள்ள ஊட்டச்சத்து குறைபாடும் குறையிறதுக்கும் வாய்ப்பு அங்கே வந்து ஏற்படாது. அதே மாதிரி எந்த ஒரு பூஞ்சை போன்ற நுண்கிருமிகள் வளர்கிறதுக்கும் அது வந்து வாய்ப்புகள் வந்து கொடுக்காது. அதனால் நம்ம உணவு வந்து நல்லா காற்றோட்டம் உள்ள இருக்கிற ஒரு அறையில் வந்து சேமித்து வைக்கணும். ஸோ மீன் கொடுக்குற ஊட்ட உணவில் வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து சரியான விதத்தில் இருக்கும்போது அது வந்து என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை கூட்டுறது மட்டும் இல்லாமல் மீனோட நோய் எதிர்ப்பு சக்தியையும் வந்து கூட்டுது. ஸோ மீனோட நோய் எதிர்ப்பு சக்தி கூடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நோய் கிருமிகள் அப்படி இல்லாட்டி நோய் காரணிகள் குளத்தில் இருந்தாலும் அதை எதிர்த்து அது வந்து நல்லா வந்து வளரும். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மீன் வளர்ப்பு குளத்தில் வந்து ஏதாவது ஒரு மீன்களை வந்து இறந்து நீரோட மேற்பரப்பில் வந்து மிதந்துச்சுன்னா அதை உடனே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அந்த குளத்துல வந்து எடுக்கணும். இது மூலமாக வந்து என்னென்னா ரெண்டு தீங்கு விளைவு ஏற்படும். ஒன்று வந்து என்ன பார்த்தீங்கன்னா அதாவது இறந்த மீன்களோட நோய் தாக்கப்படாத மீன்கள் வந்து அதோட டச் பண்ணும்போதோ இல்லாட்டி அதோட தொடர்புல இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா நோய் கிருமிகள் வந்து நோய் தாக்கப்பட்ட மீன்ல இருந்து அப்படி இல்லாட்டி இறந்த மீன்ல இருந்து நோய் தாக்கப்படாத மீன்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே மிதக்கிறதுனால அது வந்து பறவைகளோ அப்படி இல்லாட்டா நாய்களோ வந்து பார்க்கும்போது அந்த இறந்த மீன்களை வந்து எடுக்கிறதுக்காக அந்த பறவையோ நாயோ வந்து அந்த குளத்துக்குள்ளே இறங்கும். அப்படி இறங்கிட்டு அதே பறவை அப்படி இல்லாட்டா இந்த நாய் வந்து என்ன பண்ணுவோம்னா இன்னொரு குளத்துக்குள்ளே போகும்போது அந்த நோய் தாக்கப்பட்ட குளத்துலேருந்து நோய் தாக்கப்படாத குளத்துக்கு வந்து நோய் கிருமிகள் வந்து பரவதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பேர்ட் ஃபென்சிங்னு சொல்லுவாங்க. பேர்ட் ஃபென்சிங்னா பறவை தடுக்கிறதுக்காக நம்ம வந்து என்னென்னா குளத்தை சுற்றி, அதாவது குளத்தோட மேற்பரப்பில் வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா வலையை வச்சு நம்ம கவர் பண்ணிடலாம். அப்படி இல்லாட்டா வந்து என்னென்னா நரம்பை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஃபுல்லாக கவர் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பறவைகளால் வந்து உள்ளே வர முடியாது. ஸோ பறவைகள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாச்சும் இறந்த மீனை குளத்துல பார்த்தோம்னா அதை எடுத்து சீக்கிரமாக வந்து அப்புறப்படுத்தணும். அப்புறப்படுத்தினா தூக்கி தூர போட்டுறக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து நோய் தாக்கப்பட்ட மீனை வந்து எரிச்சிடணும். அப்படி இல்லாட்டா குழி தோண்டி புதைச்சிடணும். அடுத்து முக்கியமான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் பண்ணைகளில் நம்ம வந்து ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஆவணங்கள், பதிவு ஆவணங்கள்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம முறையாக வந்து என்னதுன்னா பராமரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பதிவு ஆவணங்கள், அதாவது ரெக்கார்ட்ஸில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் குஞ்சுகள் நம்ம உள்ள உள்ளே விட்டுருக்குறோம், அடுத்து நீரோட தரம் எப்படி இருக்குது, அடுத்து நீர்க்காரணிகள் வந்து என்னென்ன இருக்குன்னு நம்ம மாதம் மாதம் வந்து நம்ம வந்து அதை வந்து பார்த்துக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும். அடுத்து நம்ம மீன்களுக்கு என்ன உணவுகள் வந்து கொடுக்குறோம், அடுத்து மீன் குளத்துல நம்ம எப்போ வந்து தண்ணி வந்து ரீஃபில் பண்ணோம், அப்படி இல்லாட்டா நம்ம குளத்துல எப்போ வந்து சாம்பிளிங் சொல்லுவாங்க, அதாவது மாதிரிகள் வந்து எடுத்தோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே விவரங்களுமே வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்ட்ஸில் வந்து இருக்கணும். ஏன் வந்து ரெக்கார்ட்ஸ் வந்து நம்ம பராமரிக்கணும்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு நோய்கள் தாக்கப்பட்டுருச்சுன்னா நம்ம அந்த நோய்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஆய்வகங்கள்லேருந்து வருவாங்க. அவங்க வந்தோடனே சில கேள்விகள் வந்து கேட்பாங்க. அவங்க ஏன் கேள்விகள் வந்து கேட்குறாங்கன்னா மீன் பண்ணையாளர்கள் வந்து கொடுக்குற பதிலை வச்சு நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா ஆய்வாளர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா நோய்கள் வந்து எந்த வழி வழி மூலமாக வந்து குளத்துக்குள்ளே வந்திருக்குன்னு சொல்லிட்டு வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நம்மளுக்கு வந்து அந்த ரெக்கார்ட்ஸ் வந்து முறையாக வந்து பராமரிக்கணும்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து நம்ம மீன் உபகரணங்கள் மூலமாக வந்து நோய்கள் பரவும்னு சொல்லி சொல்லியிருந்தோம்ல, அது அதில் வந்து எப்படி அதை வந்து எப்படி தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பண்ணையில் ரெண்டு குளம் இருக்குது. ஒரு குளத்துல வந்து நோய் தாக்கப்பட்டிருக்கும், இன்னொரு குளத்துல நோய் தாக்கப்படாமல் இருக்கும். ஸோ நோய் தாக்கப்பட்ட குளத்துல பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களை எடுத்துகிட்டு போய் நம்ம நோய் தாக்கப்படாத குளத்துல வந்து பயன்படுத்தும் போது நோய் கிருமிகள் பரவும்னு சொன்னோம். ஸோ ஸோ அதை வந்து எப்படி தடுக்கலாம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த உபகரணங்களை வந்து முறையாக வந்து கிருமி நாசினி மூலம் வந்து சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த உபகரணங்களை வந்து நோய் தாக்கப்படாத குளத்துல வந்து பயன்படுத்தலாம். ஸோ கிருமி நாசினிங்கிற போது நம்ம சோடியம் ஹைப்போகுளோரைடு அப்படி இல்லாட்டா பொட்டாசியம் பெர்மாங்கனேட்னு சொல்லுவாங்க. இது வாங்குறதுக்கு காசு இல்லாத பட்சத்தில் கூட நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையாகவே வந்து அந்த உபகரணங்களை வந்து என்னென்னா கிருமி நீக்கம் வந்து செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உபகரணங்களை வந்து என்னென்னா அந்த சூரிய வெளிச்சத்தில் வைக்கும்போது அதில் உள்ள நுண்கிருமிகளை வந்து இறக்குறதுக்கு வந்து அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ மீன் வளர்ப்பு குளத்தில் நம்ம நோய்களை தடுக்கிறதுக்கு முறையாக உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து கடைபிடிக்கும் போது நோய்கள் ஏற்படுவதை வந்து தடுத்து மீனோட உற்பத்தியை வந்து அதிகரிக்கலாம். ஸோ மீனோட உற்பத்தியை அதிகரிப்பதனால வந்து மீன் பண்ணையாளர்கள் வந்து அதிகமாக வந்து லாபம் ஈட்டலாம்.
முத்தழகு, மீன் வளர்ப்பில் உயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் தே கவியரசு அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி?
அருமையா எடுத்து சொன்னாருக்கா. போற வழி செம்மையா இருந்தா ஆட்டம் அதிர்வு இல்லாம பயணம் பண்ணலாம். ஒரு தொழில் தொடங்குறது சிறப்பில்லக்கா, அத பத்தின விவரங்களை தெரிஞ்சு பண்ணுனாதான் தொழில் சிறப்பா வரும்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்க்கா.
சரியாதான் புரிஞ்சுக்கிட்டு பேசுற. இப்போ இங்க நான் கேட்ட விவரங்களை உன் தம்பிக்கிட்ட எடுத்து சொல்லு.
அத சரியானபடி பயன்படுத்திக்க சொல்லு, நல்ல லாபத்தை பார்க்கலாம்.
கண்டிப்பா சொல்லி போடுறேன். அது மாதிரி லாபம் கிடைச்சாலும் அதையும் உங்ககிட்ட சொல்ல சொல்றேன்.
கிடைச்சா இல்ல முத்தழகு, கண்டிப்பா கிடைக்கும். அடுத்த முறை அவன் என்ன பார்க்க வரும்போது இம்புட்டு லாபம் எடுத்தேன்னு சொல்ல போறான் பாரு.
கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் குறித்து தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் துறை இயக்குனர் சு அமிர்தஜோதி அவர்கள் விடுக்கும் செய்தி.
அன்பார்ந்த கால்நடை விவசாயிகளே, கோமாரி நோய் என்பது இரட்டை குளம்பின கால்நடைகளை தாக்கி மாட்டினம், ஆட்டினம், பன்றி இனங்களில் கொப்புளங்களை ஏற்படுத்தும் நச்சுயிரி தொற்று நோயாகும். இந்நோய் பசுவினத்தை அதிகம் தாக்குகின்றது. நோய் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் அதிக காய்ச்சல் ஏற்படும், அசை போடாது, வாயில் உமிழ்நீர் வடிந்து கொண்டிருக்கும், வாயின் உட்புறங்களிலும் நாக்கின் ஓரமும் பல் ஈறுகளிலும் சிறு கொப்புளங்கள் தென்படும். கால்களின் குளம்புகளுக்கிடையிலும் கொப்புளங்கள் உருவாகி பின்னர் புண்களாக மாறிவிடும். கறவை மாடுகளில் மடியிலும் மடிக்காம்புகளிலும் சிறு கொப்பளங்கள் ஏற்படும். பாதிக்கப்பட்ட கால்நடைகளின் பாலினை குடிக்கும் கன்றுகள் இறந்துவிடும். இந்நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் மலட்டுத்தன்மை ஏற்படும். பால் உற்பத்தி குறைந்து விவசாயிகளுக்கு அதிக அளவில் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் கோமாரி நோய் தடுப்பூசி பணி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கோமாரி நோய் தடுப்பூசி பணி முழு முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை நான்கு சுற்றுகள் கோமாரி நோய் தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இந்த வருடம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் பத்தாம் தேதி வரை தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் ஐந்தாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணி அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்று வருகிறது. மாநிலத்தில் தகுதியுள்ள நான்கு மாத வயதிற்கு மேற்பட்ட தொண்ணூறு லட்சம் பசு மற்றும் எருமை மாட்டினங்களுக்கு தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. மத்திய அரசின் அறிவுரைக்கிணங்க அனைத்து மாட்டினங்களுக்கும் காது வில்லைகள் போடப்பட்ட பின்னரே தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்படும். கால்நடை பராமரிப்பு துறையில் பணிபுரியும் களப்பணி அலுவலர்கள் கிராம சபை கூட்டங்களின் மூலம் செயல் திட்டத்தை விளக்கி கூறுவார்கள். அதன்படி கோமாரி தடுப்பூசி பணி உங்கள் கிராமங்களில் இலவசமாக மேற்கொள்ளப்படும். ஆகவே கால்நடை விவசாய பெருமக்கள் கோமாரி தடுப்பூசினை உங்கள் மாட்டினங்களுக்கு தவறாது செலுத்தி கொடிய நோயான கோமாரி நோயிலிருந்து காத்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
சோளத்தில் அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள். சோளம் ஒரு வெப்பமண்டல பயிர். ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா நாடுகளில் மக்கள் சோளத்தை முதன்மை உணவாக கொண்டுள்ளனர். சோளத்தில் எழுபது சதவீதம் கார்போஹைட்ரேட்டும் பத்து முதல் பன்னிரண்டு சதவீதம் புரதச்சத்தும் உள்ளது. இந்தியாவில் சோளம் பதினாறு மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. இப்பயிர் வறட்சியை தாங்கி வளர்வதோடு நீர் தேங்கும் நிலைகளிலும் வளரும். சோளம் பயிரிடுவதற்கு கரிசல் மண் ஏற்றதாகும். மானாவாரி பகுதிகளில் அறுவடைக்கு பின் ஏற்படும் தானிய இழப்பு பெரும் சவாலாக உள்ளது. உற்பத்தி செய்த சோள தானியம் உபயோகிப்பாளரை சென்றடையும் வரை பல விதங்களில் சேதம் ஏற்பட்டு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறது. மேலும் விதைகளின் முளைப்பு திறன், தரம், எடை மற்றும் உற்பத்தியாளருக்கு கிடைக்கும் லாபம் ஆகியவையும் குறைகிறது. அதனால் அறுவடை சமயத்திலும் அறுவடைக்கு பின் கையாள வேண்டிய நுட்பங்களையும் தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. அறுவடைக்கு பின்சார் தொழில்நுட்பமானது அறுவடை செய்த வேளாண் உற்பத்திகளை கதிரடித்தல், விதை பிரித்தெடுத்தல், தூற்றி சுத்தம் செய்து தரம் பிரித்தல், உலர வைத்தல், பதப்படுத்துதல், சிப்பமிடுதல், சேமித்தல், அரைத்தல் மற்றும் விற்பனை போக்குவரத்து சார்ந்தவற்றை கையாளுதல் என பல்வேறு உற்பத்திகளை நுகர்வோருக்கு ஏற்றவாறு பதன் செய்து கொடுத்தலாகும். அறுவடை செய்த தானியங்களை உடனடியாக பதப்படுத்தாமல் இருந்தாலோ அல்லது முறையாக கையாளாமல் இருந்தாலோ அதிக அளவில் சேதம் ஏற்படும். இதனையே அறுவடைக்கு பின் உண்டாகும் சேதம் என்கிறோம். தானிய வகைகளுக்கு ஆண்டுக்கு பத்து முதல் இருபது சதவீதம் சேதமாக கணக்கிடப்பட்டுள்ளது. சோளத்தில் அறுவடை தொழில்நுட்பங்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோமா? அறுவடை என்பது பயிரிடப்பட்ட பயிரில் உள்ள பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியை முதிர்ச்சிக்கு பின் சேகரித்தல் ஆகும். சோளத்தில் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி காய்ந்த தோற்றத்தை தரும். தானியங்கள் கடினமாகும் தருணத்தில் கதிர்களை தனியாக அறுவடை செய்ய வேண்டும். மழை மற்றும் மேகமூட்டமான வானிலையின் போது அறுவடை செய்வதை தவிர்க்க வேண்டும். கதிர்களை காய வைக்க வேண்டும். அறுவடை செய்யப்பட்ட கதிர்களை விசை கதிரடிப்பான் கொண்டு விதைகளை பிரிக்கலாம் அல்லது கதிர்களை பரப்பி கல் உருளை அல்லது மாடுகளை செலுத்தி பிரிக்கலாம். அறுவடை செய்தவுடன் கதிர்கள் மற்றும் மணிகளில் இருக்கும் மிகுதியான ஈரத்தன்மையை அகற்றுவதே உலர்த்தல் ஆகும். ஏனெனில் கதிர்களின் ஈரப்பதம் விதைகளின் முளைப்பு திறனை பாதிக்கும். நன்கு பிரித்தெடுத்த சோள விதைகளை சூரிய ஒளியில் அல்லது நிழலில் உலர்த்த வேண்டும். செயற்கை முறையில் விதைகளை உலர வைக்க உலர்த்துவான்கள் பயன்படுத்தப்படுகின்றன. தானியத்தை வெயிலில் உலர்த்துவதே சிறந்த பொருளாதார சிக்கன முறையாகும். மனித மற்றும் இயந்திர சக்திகளை பயன்படுத்தி முதிர்ந்த கதிர் பாகங்களிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்க வேண்டும். பிரித்தெடுத்த தானியங்களில் உள்ள அடர்த்தி குறைவான தூசு மற்றும் குப்பைகளை காற்றின் மூலம் பிரித்தெடுக்கும் முறையை தூற்றுதல் எனப்படும். சுத்தம் செய்து தரம் பிரிக்கப்பட்ட சோள விதைகளை சிறிய அளவுகளில் சிப்பமிட்டு வைக்கும்போது அவற்றை அடையாளம் காணுதல்.
ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லுதல், உபயோகப்படுத்துதல் மற்றும் சந்தைப்படுத்துதல் போன்றவற்றிற்கு எளிதாக இருக்கும். எனவே தரம் பிரிக்கப்பட்ட விதைகளை சிப்பமிடுவது அவசியமாகிறது. சிப்பமிடுதலுக்கு பயன்படுத்தப்படும் பொருள், விதையின் தன்மை, சேமிக்கும் கால அளவு, சேமிப்பு கிடங்கின் அமைப்பு, விதையின் ஈரப்பதம், சிப்பமிடும் பொருளின் விலை ஆகியவற்றை பொறுத்து மாறுபடும். சோள விதை மற்றும் தானியங்களை பூச்சி மற்றும் பூஞ்சைகளிடமிருந்து பாதுகாக்க கடைபிடிக்க வேண்டிய பொதுவான வழிமுறைகள் என்னவென்று தெரிந்து கொள்வோமா? விதைகள் சேமிக்கும் கலன்கள் மற்றும் அறைகளை நன்றாக சுத்தம் செய்து எந்தவித பூச்சிகள் மற்றும் அதன் கூடுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தானிய மூட்டைகளை தரையில் வைக்காது கட்டைகள் மற்றும் மூங்கில் பாய்களின் மீது அடுக்க வேண்டும். பழைய சாக்கு பைகளை மாலத்தியான் அல்லது டைகுளோரோவாஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவீத கரைசலில் நனைத்து உலர்த்திய பின் பயன்படுத்தலாம். மூட்டைகளை சுவற்றை ஒட்டி அடுக்காமல் தனித்தனியாக அடுக்கடுக்காக நல்ல இடைவெளி விட்டு காற்றோட்டமாக வைக்க வேண்டும். மூட்டைகளின் மீது மாலத்தியான் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவீத கரைசலை மூட்டையை நனைக்காமலும் தானியங்கள் மேல் படாமலும் அளவாக தெளிக்க வேண்டும். விதை சேமிப்பின் போது ஏற்படும் பூச்சிகளை அவற்றின் வாழ்க்கை நடைமுறைகளை பயன்படுத்தி அகற்ற தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் சாதனங்களான குழாய் வடிவ பொறி, கூம்பு வடிவ பொறி, பயறு வண்டுகளை பிடித்தழிக்கும் பொறி, பூச்சிகளை தானாகவே அகற்றும் சேமிப்பு கலன், பூச்சிகளின் முட்டைகளை அழிக்கும் உபகரணம், ஊதா கதிர் விளக்கு பொறி போன்றவை பயன்படுத்தலாம். பூஞ்சானங்களின் வித்துக்கள் அறுவடையின் போது அல்லது களத்தில் தானியங்களை சுத்தப்படுத்தும் போது தானியங்களின் மேற்பரப்பில் ஒட்டிக்கொள்ளும். சேமிப்பு பூஞ்சைகள் தானியங்கள் அல்லது விதைகளின் தரத்தை குறைப்பதுடன் சில நச்சுப் பொருட்களை தானியங்களில் உற்பத்தி செய்து மனிதர்கள் மற்றும் கால்நடைகளின் உடல் நலத்திற்கும் கேடு விளைவிக்கின்றன. சேமிப்பு பூஞ்சான்களின் பாதிப்பை குறைக்க இதோ சில வழிமுறைகள். சரியான ஈரப்பதத்தில் பயிர்களை அறுவடை செய்தல் வேண்டும். நன்றாக சுத்தப்படுத்தக்கூடிய தானியங்களில் பாதிப்பை ஏற்படுத்தாத அறுவடை இயந்திரங்களை அறுவடைக்கு பயன்படுத்த வேண்டும். பூச்சி மற்றும் நோய் தாக்குதலற்ற நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட தானியங்களையே சேமிக்க வேண்டும். சேமிப்பு கலன்களில் ஈரப்பதம் மற்றும் வெப்பநிலை அதிகமாகாத வகையில் நல்ல காற்றோட்டத்துடன் இருத்தல் வேண்டும். விதைகளை சேமிப்பதற்கு முன் பூசணக்கொல்லி மருந்தினை கொண்டு விதை நேர்த்தி செய்து பின் சேமிக்கலாம். எனவே விவசாயிகளே, அறுவடை முதல் சேமிப்பு மற்றும் விற்பனை வரை உள்ள அறுவடை பின்சார் மேலாண்மை முறைகளை கடைபிடித்து சிறந்த லாபம் பெறலாம்.
வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.